Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு வந்து மளிகை சாமான் லிஸ்ட்டு வந்து போட்டிருக்கீங்களேன்னு சொல்லி ஒரு சில பேர் வந்து நமக்கு வந்து கமெண்ட்டில் வந்து கேட்டிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு வந்து என்ன முறையில் நம்ம வந்து ஃபேமிலியை ரன் பண்ணோன்னா நமக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறை விட கம்மியாகவே வந்து பார்த்திங்கன்னா மளிகை சாமான் லிஸ்ட்டு வந்து நம்மளால் போட முடியும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ரேஷனில் கொடுக்கக்கூடிய பொருட்களை தான் நான் இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா புழுங்கரிசி வந்து எனக்கு பத் பத்து கிலோ கொடுப்பாங்க. பச்சரிசி வந்து ஒரு அஞ்சு கிலோ வந்தது. சர்க்கரை வந்து ஒன்றரை கிலோ, ஒரு கிலோ பருப்பு, ஒரு கிலோ கோதுமை, அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு லிட்ரு பாமாயில். ஸ்டோரில் கொடுக்குற பாமாயிலும் நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன், அதை நான் யூஸ் பண்ணிக்குவேங்க. அதே போல் பார்த்திங்கன்னா மிளகா தனியா வாங்கி வச்சுருக்கேன். ஒரு கிலோ ஒரு கிலோ வாங்கி வச்சுருக்கேன். இதையும் வந்து மிஷினில் வந்து அரைச்சிக்குவேன். பாருங்கள், பச்சரிசி எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். புழுங்கரிசியுமே நல்லா இருக்குங்க. இதை தான் வந்து நான் இட்லிக்கு போட்டுக்குவேன், தோசைக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பச்சரிசி வந்து நம்ம இடியாப்பம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆப்பம், குழிப்பணியாரம், அப்புறம் வந்து புட்டு, இந்த மாதிரி ஐட்டத்துக்கெல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. பருப்பு வந்து நான் ரேஷனில் கொடுக்குற பருப்பு தாங்க நான் யூஸ் பண்ணுவேன். இல்லாத பட்சத்தில் தான் வந்து கடையில் போய் வாங்கிக்குவேன். இது வந்து ஒரு கிலோ வந்து கோதுமை கொடுத்துருக்காங்க. அதையுமே வந்து வேஸ்ட் பண்ணாமல் நான் வந்து யூஸ் பண்ணிக்குவேங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன், எந்த பொருள் எங்கே கம்மியாக இருக்கோ அங்கே தாங்க நான் வாங்குவேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்பல்லோவில் வந்து பார்த்திங்கன்னா ஹார்பிக்கும் ஹேண்ட் வாஷும் வாங்கினேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே வந்து நூறுரூபான்னு கிடச்சிதுங்க. இதுக்கு முன்னாடி மூணு பொருள் கொடுப்பாங்க, இப்போ ரெண்டு பொருள் தான் கொடுத்துருக்காங்க கொடுக்குறாங்க. அதே போல் வந்து காய்கறியும் வந்து பார்த்திங்கன்னா சீசனபிள் காய்கறி, சீசனபிள் ஃப்ரூட்ஸு அப்படி தாங்க நான் வாங்குவேன். அப்போ தான் வந்து விலை கம்மியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால விலை கம்மியான காய்கறி தான் வாங்குவேன். தேவைப்படும் பட்சத்தில் தான் வந்து நம்ம வந்து கொஞ்சம் விலை அதிகமான காய்கறிகளை நான் வாங்கிக்குவேன். இது வந்து பார்த்திங்கன்னா டிமார்ட்டில் வந்து எந்த பொருள்லாம் வந்து நமக்கு ஆஃபரில் கொடுக்குறாங்களோ, விலை கம்மியாக இருக்கோ அந்த மாதிரி பொருட்களை தான் டிமார்ட்டில் வாங்குவேன். எல்லா பொருளுமே போயிட்டு நான் டிமார்ட்டில் வாங்க மாட்டேன். எது கம்மியாக இருக்கோ அங்கே வாங்குவேன். மளிகை சாமான்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து எனக்கு எப்போதுமே ஒரு நாலஞ்சு வருஷமாக ஒரு அண்ணா கடை இருக்குது. அங்கே தான் வந்து மளிகை சாமான் எல்லாமே வாங்குவாங்க. அவர் வந்து எனக்கு வந்து ஹோல்சேல் ரேட் தான் போடுவார். எல்லாத்துலேயுமே ஒரு ரெண்டு ரூபா ஒரு ரூபா அப்படி கம்மியானாலே உங்களுக்கு வந்து கம்மியாக இருக்கும் இல்லையா? ஏன்னா நான் வந்து கடை வச்சுருக்கிறனால எனக்கு ஓரளவுக்கு க கம்மியாக கிடைக்குங்க. அந்த மாதிரி தான் நான் வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலியை ரன் பண்ணுவேன். அப்படி ரன் பண்ணுறதுனால தான் வந்து பார்த்திங்கன்னா என்னால் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாவே அதிகம்தாங்க எனக்கு வந்து மளிகை சாமான் வாங்குறதுக்கு. இந்த பொருட்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எங்கெங்கே என்ன பொருள் கம்மியாக கிடைக்கும், அரிசி வந்து எங்கே வாங்கினா சீப்பாக இருக்கும் அப்படி தாங்க பார்ப்பேன். பொருளும் நல்லா இருக்கணும், தரமாக இருக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா மனசுக்கு நிறைவாக இருக்குங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ்ஜும் வந்து பார்த்திங்கன்னா நான் எப்போதும் வாங்கக்கூடிய ஃபிஷ்க்கு ஃபிஷ் விற்கிற அக்கா கிட்ட தான் வாங்குவேன் மீன் எல்லாமே. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறுரூபாய்க்கு நம்ம மீன் வாங்கினா கூட அவங்க நார்மலாக கொடுப்பாங்க. அதை வாங்கி நம்ம குழம்பு வச்சு கூட கொஞ்சம் வந்து வறுத்துக்கலாங்க.
சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா நான் கடைக்காக வாங்குறதுனால எங்களுக்கு வந்து ஹோல்சேல் ப்ரைஸ், ரீட்டைல் ப்ரைஸ் கொடுப்பாங்க. முழு கோழியாக நீங்கள் வாங்குறீங்க, ஒரு கோழியை வாங்கி நீங்கள் வந்து உயிரோட கோழி வாங்கி நீங்கள் வெட்டுறீங்கன்னா அதுக்கு ஒரு ரேட்டு கொடுப்பாங்க. அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. இப்படி தான் நான் வந்து ஃபேமிலியை வந்து ரன் பண்ணுறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.